தன்னோ நன்னானே நன்னா.
தன்னானே நானே நன்னோ
நன்னானே நன்னா.
தன்னானே நானே நா தன்னோ நானே நன்னா.
தன்னானே நானே நன்னோ
உதய நல்ல கணபதி பிள்ளையாரோ முதல் நவிலவேதும் சரஸ்வதியாம்.
தன்னானே நானே நன்னோ நானே நன்னா.
உதய முந்தி யுதித்த விநாயகனே எங்கள் முக்கண்ணனாரோட புத்திரரே.
தன்னானே நானே நன்னோ நானே நன்னா.
உதய கந்தருக்காகவே முன்பிறந்தாய் முதல் கச்சை கணபதி நீ அருள்வாய்.
தன்னானே நானே நன்னோ நானே நன்னா.
உதய வில்வ மரத்தடி வீற்றிருக்கும் எங்கள் விக்கண்ண விநாயகன் நீ அருள்வாய்.
தன்னானே நானே நன்னா.
உதய தந்தி வாயாரும் கரிமுகமா முதல் தொப்பை கணபதி நீ அருள்வாய்.
தன்னானே நானே நன்னோ நானே நன்னா.
உதய பாணி வயாரும் கரிமுகமா முதல் படந்தளம் மணி சர்த்தீரத்தை.
தன்னானே நானே நன்னோ நானே நன்னா.
ஜெய தன்னன்னா நானன்னா நானே நன்னன்னா நன்னா தானா நன்னானே நன்னன்னானே நன்னன்னா. முக்கண்ணர் பெற்றெடுத்த முசிகத மகனே முக்குளமும் மயூரசமும் முன்னே வைக்கின்றோனே.
நன்னா.
செடியில் வீற்றிருக்கும் ஆனை முகத்தோனே, எப்போலமும் சக்கரையும் இப்போ வைக்கின்றேனே. கல்லை பொறி அவல் பயிர் கரும்பு நீரும் கச்சாயம் வடதோச கவலி பீலா சோலையும். ஈரோடு சத்தியமங்கலம் போகும் மயில் ரோட்டில் சீரான கள்ளிப்பட்டி கும்மி விளையாட்டு. சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொல்லு குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியரும் பொறுப்பார்.
என்ன பண்றது? நான் க்ளோஸ் எங்கண்ணா பண்றது? க்ளோஸ் எங்கண்ணா பண்றது?
ரெடி அண்ணமே. செய்யார் தன்னே நன்னே நானே நானே தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. சை, தன்னே நன்னே நானே நன்னா.
உதயா தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. தோயர் தன்னே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. சை, தன்னே நன்னே நானே நன்னா.
உதயார் அன்னமே நான் உன்னை தேடி.
ஓஹோ, நம்மை நான் உன்னை தேடி ஆவலாக ஓடி வந்தேன், ராத்தையுடன் நீயும் வாராய்.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. சை, தன்னே நன்னே நானே நன்னா.
யாரும் மடவேடுவனே. அட யாரும் மடவேடுவனே. அல்ப வார்த்தை பேச வந்தாயா, தட்டினாலும் துன்பமில்லை.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. சை, தன்னே நன்னே நானே நன்னா.
யாரும் மடவேடுவனே. அட யாரும் மடவேடுவனே. அல்ப வார்த்தை பேச வந்தாயா, தட்டினாலும் துன்பமில்லை.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. சை, தன்னே நன்னே நானே நன்னா.
யாரும் அடி வள்ளி பெண்ணே. அடி யாரும் அடி வள்ளி பெண்ணே. அன்பாவம் பொல்லாதடி செய், அதட்டினாலும் துன்பமில்லை.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. சை, தன்னே நன்னே நானே நன்னா.
ஐயா, சொன்னேன் சொன்னேன் வேடுவனே. அட சொன்னேன் சொன்னேன் வேடுவனே. அட சொந்தமாட எந்தானுக்கு செய், துரத்தினாலும் துன்பமில்லை.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா. ஓஹோ, தானே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. சை, தன்னே நன்னே நானே நன்னா.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா. ஓ தார் நன்னே நானே நன்னா.
ஓ தானே நானே நன்னா, சேர் தனே நன்னே நானே நன்னா.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தான நன்னே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, செய் தன்னே நன்னே நானே நன்னா.
மத்த கும்மில் தனத்து மாதை, அடி மத்த கும்மில் தனத்து மாதை, மாமையிலே முன்னை தேடி மருவித்தான் வாராயோடி.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தான நன்னே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, செய் தன்னே நன்னே நானே நன்னா.
தனே நன்னே நானே நன்னா, ஓ தான நன்னே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, சேர் தனே நன்னே நானே நன்னா.
தயார் தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தான நன்னே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, செய் தன்னே நன்னே நானே நன்னா.
கிட்டவே கிட்டனந்தல தையத்தோம்.
அண்ணா, மைக்கு. ரெடி. ஏல ஏலோ. போட்டுக்கலாமா? ரெடியா? இல்ல, மைக் இல்லையாட்டு இருக்குது. அண்ணா, லைடு மைக் இருக்குங்களா? ஒயர் மைக் இருந்தா சரி, ஒண்ணு இங்க கொண்டு விட்டீங்கன்னா சரி. ரெடி. ஏல ஏலோ. போடுங்க.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
சகுனம் தைதை.
ஏல ஏலோ.
சொல்லைய சொல்லு.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
சகுனம் தைதை.
ஏல ஏலோ.
சொல்லைய சொல்லு.
ஏல ஏலோ. ராஜன் ஏல ஏலோ.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
சகுனம் தைதை.
ஏல ஏலோ.
சொல்லைய சொல்லு.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
சகுனம் தைதை.
ஏல
சொல்லைய சொல்லு.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
ஆம் தைதை யாரும் அம்மா ராஜன் நீ சொல்லுவாய்.
சகுனம் தைதை.
நீ சொல்லுவாய்.
சொல்லைய சொல்லு.
ஐயா தங்கே ராஜன் நீ வெல்லுவாய்.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
சகுனம் தைதை.
ஏல ஏலோ.
சொல்லைய சொல்லு.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
ஆம் தைதை ஆட்கள் சூழ ராஜன் சிற்றூர் நாட்டில்.
சகுனம் தைதை.
சிற்றூர் நாட்டில்.
சொல்லைய சொல்லு.
அரண்மனை போல் அங்கே நாசிகரம்.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
சகுனம் தைதை.
ஏல ஏலோ.
சொல்லைய சொல்லு.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
ஆம் தைதை சீக்கிரம் விட்டு ராஜன் வந்த பெண்ணே.
சகுனம் தைதை.
வந்த பெண்ணே.
சொல்லைய சொல்லு.
சொல்லிடுவாய் தாய் தந்தை பேரை.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
சகுனம் தைதை.
ஏல ஏலோ.
சொல்லைய சொல்லு.
ஏல ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
ஆம் தைதை ஊரும் என்ன ராஜன் பேரும் என்ன.
சகுனம் தைதை.
பேரும் என்ன.
சொல்லைய சொல்லு.
கூத்தாமியே நீயும் கூறிடுவாய்.
ஏல ஏலோ ராஜன் ஏலோ ராஜன் ஏல ஏலோ.
தச்சோம் தகத்தோம் தாயிட தரு தாயிட தையத்தோம் தை.
கொஞ்சம் அந்தால தள்ளிக்க. ஐயனார மைனார லைன் கட் பண்ணிக்கங்க. போதும். ரெடி. தையார் தனநன்னோர் நாடநன்னோர் அண்ணா தன்னே நானே நாடநன்னோர் அண்ணா தையார் தனநன்னோர் நாடநன்னோர் அண்ணா தன்னே நானே நாடநன்னோர் அண்ணா.
தானன்னோ நானன்னோ அண்ணா நானே நானன்னோ அண்ணா.
தையார் தனநன்னோ நாடநன்னோர் அண்ணா தன்னே நானே நாடநன்னோர் அண்ணா.
உதயா ஐயனாரோ மெய்யனாரோ சாமி, நாங்கள் அதிசயங்கள் கண்டு வந்தோம் நேரில்.
தையார் தனநன்னோர் நாடநன்னோர் நன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயா கூட கத்தி எடுங்கள் அம்மானே, நாம குமரர் பாதம் போற்றி செய்வோம் தேனே.
செய்யார் நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயா கிழங்கு சுமை தலையில் வைத்து மானே, ஒரு கிங்கிரம் போல் நடந்து வந்ததேனே.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயா கிழங்கெடுக்கும் குழிதனிலே மானே, ஒரு சேயழுக கண்டு நாடினானே.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயா காட்டில் ஒரு பெண் குழந்தை மானே, நாங்கள் கண்டெடுத்து கொண்டு வந்து பாரும்.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயா அக்கமார தங்கை மாறு வாரும், இங்கே அருமையான பெண் குழந்தை பாரும்.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயார் தன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயா ராஜன் போல் குழந்தை தன்னை மானே, நல்ல வள்ளி என்று பேரு வைத்ததேனே.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயார் தன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
உதயார் தன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
செய்யார் நன்னோ நானே நன்னோ நானா, தன்னே நானே நானே நன்னோ நானா.
திக தச்சோம் தகதோம் தாகிட தரிகிட தாகிட தையத்தோம் தை.
இதாகாதா?
என்ன பண்றாங்க?
ரெடி, பட்சிகளாம் பறவைகளாம்.
ஏய், என்னது லைவா? இன்னும் ஆரம்பிக்கல. லைவ் போய் ரெண்டு பேர்.
ரெடி. செய்யார் தன்னன்னோர் நானே நன்னா, ஓ தானே நன்னா தன்னா, தானே நன்னன் நானே நன்னா. தையார் தன்னன்னோர் நானே நன்னா, ஓ தானே நன்னா தன்னா, தானே நன்னன் நானே நன்னா.
தையார் தன்னன்னோ நானே நன்னா, ஓ நானே நன்னா தன்னா, தானே தன்னன் நானே நன்னா.
தையார் தன்னன்னோர் நானே நன்னா, ஓ தானே நன்னா தன்னா, தானே நன்னா.
தையா பட்சிகளாம் பறவைகளாம், ஓ பறவைகளாம் இங்கே பலவிதமாய் வந்து ரங்குதம்மா.
தையார் தன்னன்னோர் நானே நன்னா, ஓ தானே நன்னா தன்னா.
தையா கொக்குகளாம் குருவிகளாம், ஓஹோ குருவிகளாம் இங்கே கும்பலாக வந்து மேயுதம்மா.
தையா தன்னன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா, தானே தன்னன் நானே நன்னா.
தையா மாடப்புறா மயில் அன்னங்களே, ஓஹோ அன்னங்களே, இங்கு மதனகவி தானம் பாடுதம்மா.
தையா தன்னன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா, தானே தன்னன் நானே நன்னா.
தையா இச்சையெல்லாம் மணிபூரம், ஓ மணிபூரம் இங்கே இருபுறமும் வந்து ரங்குதம்மா.
தையா தன்னன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா, தானே தன்னன் நானே நன்னா.
தையா நீல வந்து பட்சி வந்து, ஓஹோ பட்சி வந்து இங்கு நின்று கதி கோலம் கொய்யுதம்மா.
தன்னன் நன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா தானே தன்னன் நானே நன்னா.
ஐயா காட்டை சுத்தி பார்த்திடுவோம், ஓ பார்த்திடுவோம், அங்கே காடகவாரி விரட்டிடுவோம்.
தன்னன் நன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா தானே தன்னன் நானே நன்னா.
ஐயா மலையை சுத்தி பார்த்திடுவோம், ஓ பார்த்திடுவோம், அங்கே மண்ணையிலை தானும் விரட்டிடுவோம்.
தன்னன் நன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா தானே தன்னன் நானே நன்னா.
ஐயா அண்ணன் போல வள்ளியரை, ஓ வள்ளியரை நீங்கள் அனுப்பும் அம்மா இந்த கானகத்தில்.
தன்னன் நன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா தானே தன்னன் நானே நன்னா.
ஐயா போக வீடை வாரோம் அம்மா, ஓ வாரோம் அம்மா, நாங்கள் புதுமையான வானம் போகின்றோமே.
தன்னன் நன்னோ நானே நன்னா, ஓஹோ நானே நன்னா தன்னா தானே நானே நன்னா.
திகதா கித்தகோ கித்தரந்தத தையத்தோம் தை.